கலிவரதன் எப்போதும் மிடுக்காகவும் தன் பேச்சில் திமிரும் உள்ளவர். அவர் நினைத்தது நடந்தால்தான் நிம்மதியாக இருப்பார். அதற்காக மற்றவர்களின் மனது எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை பொருட்படுத்தாமல் சுயநலமாக இருப்பார். அதுபோலவேதான் வீட்டிலும் அவர் நடந்து கொண்டார். தன் பிள்ளைகளிடமும் மனைவியிடமும் கூட அவர் மிகவும் கடுமையாக இருந்தார். கலிவரதன் வீட்டுக்குள் வந்தாலே அவர் வீட்டில் அமைதி நிலவிவிடும். அந்த அளவிற்கு அவர் தன் குடும்பத்திடம் அடக்குமுறையை கையாண்டார். சில நேரம் அடிக்கவும் செய்வார். பெரும்பாலும் அவரிடம் அடி வாங்குவது அவர் மனைவி காமாட்சியாகத்தான் இருக்கும். தன் பிள்ளைகள் செய்த தவறுக்கெல்லாம் காமாட்சிதான் காரணம் என சொல்லி திட்டுவது வழக்கம். அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும். எதிர்த்து பேசினால் அடிதான் விழும். இரண்டு பெண் பிள்ளைகள் பிறந்ததால் அவரை எதிர்த்து கேள்வி கேட்க வீட்டில் ஆள் இல்லை. பக்கத்து வீடு எதிர்த்த வீடு என யார் வந்து சொன்னாலும் அவர்களிடம் நல்லவர் போல் பேசிவிட்டு அவர்கள் சென்றவுடன் துணைக்கு ஆள் தேடுறீங்களோ என்றபடி கோவப்பட்டு மறுபடியும் கத்துவார். எப்படியோ காமாட்சி இவ்வளவு காலம் கலிவரதனுடன் குடும்பம் நடத்தி இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்று காலத்தை கடத்திவிட்டாள். இன்னும் கலிவரதனின் குணம் மாறவே இல்லை. எப்போதுதான் இந்த மனுஷன் திருந்த போறாரோ என்று கண்ணீர் வடித்தாள் காமாட்சி. நம் காலம் கஷ்டத்தோடு ஓடிவிட்டது. நம் இரண்டு பெண் பிள்ளைகளும் நன்றாக இருக்க வேண்டும். எப்படியாவது இவர்களை கஷ்டப்பட்டு திருமணம் செய்து கொடுத்து விட்டால் இன்னும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் என அவள் மனது நினைத்தது. அதிர்ஷ்டம் அடித்தது போல் காமாட்சியின் இரண்டு மகள்களுக்கும் நல்ல குணமுடைய ஆண்கள் மாப்பிள்ளையாக வந்தார்கள். அவர்கள் நல்ல குணமுடைய ஆண்களாக இருந்ததால் தன் நிலைமை தன் மகள்களுக்கு இல்லை என்று காமாட்சி சந்தோஷப்பட்டாள். கலிவரதனின் இரண்டு மகள்களையும் அவர்களின் கணவன்மார்கள் மிகவும் மரியாதையாகவும் மதிப்புடனும் நடத்தினார்கள். எது வாங்கச் சென்றாலும் தன் மனைவியிடம் கேட்டுவிட்டுத்தான் வாங்கினார்கள். மனைவிகள் எடுக்கும் முடிவுகளுக்கும் அவர்கள் சம்மதம் சொன்னார்கள். எந்தவித பயமும் இன்றி தன் மகள்கள் அவர்களுடைய கணவனிடம் சரிக்கு சமமாக உட்கார்ந்து பேசுவது கலிவரதனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சாப்பிடுவது, சேர்ந்து உட்கார்ந்து பேசுவது, சேர்ந்து செல்வது, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது, எல்லா விஷயங்களிலும் சந்தோஷமாக இருப்பதை பார்த்த கலிவரதன், இத்தனை காலம் தான் வாழ்ந்த வாழ்க்கை சரியா, இல்லை இப்போது இவர்கள் வாழும் வாழ்க்கை சரியா என்று குழம்பினார். கலிவரதன் அவர் தன் மனைவி எப்படி இத்தனை காலம் நடத்தினார் என்று ஒரு நிமிடம் தன் மனதில் யோசித்து பார்த்தார். தன்மேல் தவறு உள்ளது போல் தெரிந்ததும் அவள் மனது எவ்வளவு பாடுபட்டிருக்கும் என்று நினைத்து கொஞ்சம் வருத்தப்பட்டார். ஆனாலும் எப்போதும் போலவே தன் மனைவியிடம் நடந்து கொண்டார். அவருடைய குணமும் தன்மானமும் அவரை புதிய மனிதராக விடவில்லை. கலிவரதனின் இரண்டு மகள்களும் அவர்களின் கணவன் வீட்டுக்கு சென்றுவிட அவரும் அவர் மனைவி காமாட்சி மட்டும் வீட்டில் இருந்தனர். காமாட்சி கலிவரதனுக்கு இரவு நேர சாப்பாட்டை மெதுவாக கொண்டு வந்து அவரிடம் வைத்தாள். அப்போது எதிர்பாராத விதமாக காமாட்சி மயங்கி கீழே விழ தன்மானமும் மரியாதையும் எங்கு போனது என்று தெரியாமல் காமாட்சியை வேகமாகச் சென்று தூக்கி தன் மடியில் வைத்து கொண்டார். காமாட்சி, காமாட்சி என்று முதல் முறையாக பாசத்தோடும் ஒருவித பயத்தோடும் அவளை எழுப்பி பார்த்தார். காமாட்சி கண் விழிக்காமல் மயங்கிய நிலையிலேயே இருந்ததால் கலிவரதன் கொஞ்சம் பயந்து விட்டார். அருகில் இருந்த தண்ணீரை எடுத்து முகத்தில் தெளிக்கவும் சில நொடிகளிலேயே காமாட்சி கண் விழித்து பார்த்தபோது கணவனின் மடியில் படுத்திருப்பதை பார்த்து வேகமாக எழுந்தாள். ஒரு நிமிடம் அவள் கண் மூடி கிடந்ததால் என் நிலை என்ன ஆகும் என்று யோசித்த கலிவரதன் சோர்வாக இருந்த காமாட்சியை உட்கார வைத்து அவர் சமையல் கட்டுக்கு சென்று குழம்பு காய்கறிகளை எடுத்து வந்து தன் மனைவிக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட கொடுத்தார். சாப்பாட்டை ஏதோ ஒரு வித்தியாசமாக பார்த்து வாங்கிய காமாட்சி தன் கணவனை ஆச்சரியமாக பார்த்தாள். எப்போதும் கர்வமாக இருக்கும் கலிவரதனின் முகம் கவலையாக இருந்தது காமாட்சிக்கு இன்னும் ஆச்சரியமாக இருந்தது. கல்யாணம் செய்த இத்தனை வருடங்களில் கலிவரதன் தன் மனைவி காமாட்சியை முதல் முறையாக சாப்பிட வைத்து பார்த்தார். இத்தனை வருடங்கள் கழித்து அன்று ஏனோ அவள் தன் கணவனை மரியாதையோடும் கண்ணீரோடும் பார்த்து சாப்பாட்டை சாப்பிட்டாள். மறுநாளில் இருந்து அவர் மனது கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கியது. கடைசி காலத்தில் மனைவி இல்லாதவர்கள் உயிர் இல்லாத உடலுக்கு சமமானவர்கள். இந்த நிலை அப்படி வாழும் ஆண்களுக்கு மட்டுமே தெரியும். வாழும் காலத்தில் தனக்கு எவ்வளவோ உதவியாக இருந்த மனைவியை சந்தோஷமாக பார்த்து கொள்வதே அவர்களின் வாழ்நாளில் நீங்கள் செய்யும் மிகப்பெரிய சேவை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.